வணக்கம், முத்துநகர் மீனவன். நீ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்னைக்கு சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா வந்து ரசம் வச்சு மீன் பொரிச்சு சாப்பிட போகிறோம். காற்றுமே பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் அதிகமாக தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
காலையில் கஞ்சி குடிச்சாச்சு. அடுத்தது சோறு பொங்க போகிறோம். இதுதான் நாங்கள் அளக்கிற கிளாஸு. இதில் நாங்கள் பத்து போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நம்ம எப்பவும் கடல் தண்ணியில தான் அலசுவோம். ஆனால் தண்ணி கொஞ்சம் கலக்கா இருக்கு. அதனால இன்னைக்கு நம்ம நல்ல தண்ணியில் அலசுவோம்.
இல்லைன்னா கடத்தெருவில் இருப்பாரு.
நான் கடல் தண்ணியில அலசுவேன். நான் ஏன்னா தண்ணி கொஞ்சம் கலக்கா தெரியுதா, அசடு அசடு எல்லாம் பாசி ஈசி எல்லாம் வரும். அதை நம்ம சோத்துல முழுகும் போது நம்ம உடம்புக்குள்ள போகும்.
இல்லையே பாசி அசட்டெல்லாம் வரும்.
ஏட்டையா சும்மா இருங்க ஏட்டையா. அதனால நல்லா தண்ணியில் அலசிக்கணும். நம்ம வீட்டெல்லாம் உலைய வச்சுட்டு தான் அரிசியை போடுவோம். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. டக்குன்னு அலசிட்டு அதுலேயே தண்ணியை ஏற்றி அப்படியே அடுப்புல தூக்கி போட்டுருவோம். ஏன்னா வேலை எவ்வளோ சீக்கிரத்தில் முடியுமோ அவ்வளோத்துக்கு நமக்கு ரெஸ்ட் கிடைக்கும். இல்லைன்னா நம்மளை கொண்டு விடுவாளுங்க.
நாளைக்கு அடுப்பு ஆ
அரிசியை களைவோம். கடலுக்கு வந்து எல்லாத்தையும் என்னோட மூணாவது நாள் காற்று நிற்க முடியலை. பாருங்க காற்று எப்படி இருக்குன்னு பாருங்க. கடல்ல எப்படி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. சோறு பொங்க கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. பானை ஈரம் அங்கிட்டு இங்கிட்டு கவுந்துக்கிட்டு இருக்கு. தொழில் பார்க்க முடியல. என்னமோ தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நேற்று அவ்வளோவா தொழில் பார்க்கல. ஏன்னா நேற்று எங்களுக்கு லாஞ்சி அதிகமாக வந்ததுனால நாங்கள் கயிறு போடலை. இன்னைக்கு எங்களுக்கு லாஞ்சி வராது. அதனால இன்னைக்கு நைட்டு தொழில் பார்ப்போம் நாங்கள். இப்போ கொஞ்சம் காற்று அதிகமாக இருக்கிறனால நாங்கள் நங்கரத்தை தூக்கலை. மூணு நாளாக ரொம்ப சிரமமாக இருக்குது. அதிகமாக இன்னைக்கு நைட்டு காற்று கொஞ்சம் முதவலாக கொடுக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதவலாக கொடுத்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். நல்லா இருக்கும், தொழில் பார்க்கலாம். அதுக்குள்ளே நாங்கள் அந்த செலவுக்கு எல்லாத்தையும் நாங்கள் பிடிக்கணும். எங்களுக்கும் வருமானத்தை தேடணும், சம்மாட்டிக்கும் வருமானத்தை கொடுக்கணும், குடும்ப குட்டிகளை பார்க்கணும். அதனால இன்னைக்கு காற்று அமர்ந்துச்சுன்னா ஒரு மூணு நாள் தொழிலை பார்த்து சந்தோஷமா வீட்டை பார்த்துட்டு போவோம். ஆண்டவன் கையில தான் இருக்கு. கடலில் காதல் கொண்டேன், கண்வேலி தேனவரை காணவில்லை. அண்ணா நீ பேசுற சரிதான். என் அது பேலன்ஸ் முடிஞ்சு மூணு நாள் ஆச்சு. டவர் பிடிக்கலனே.
சோறு சாப்பிடு போட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒலைய வச்சாச்சு. கொஞ்சம் பானையை நம்ம பிடிக்க தான் செய்யணும், ஏன்னா அலை அதிகமாக இருக்கு. வேணா அலையை பாருங்க எப்படி இருக்குன்னு. உப்பு போட்டுக்குவோம். நமக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கணும். ஆ போதும். இன்னைக்கு ரசம் வச்சு மீன் பொரியல். அதுக்கு ரசத்துக்கு நம்ம செட்டிநாடு பொடி, இது நம்ம ரெண்டு நிமிஷம் ஊற வச்சாலே போதும். புளி சேர்க்க வேண்டாம். ஒரே ஒரு தக்காளி புளிப்புக்கு தேவையான சேர்த்துக்கலாம். நமக்கு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் இவ்வளோ வத்தல், பச்சை மிளகா. பச்சை மிளகாவையும் மிளகு, சீரகம், வெள்ளைப்பூடு போட்டு லைட்டாக பச்சை மிளகாயும் இடித்து வச்சுக்கலாம், நல்லா இருக்கும். இப்போ நம்ம வெள்ளைப்பூடு போட்டோம், அதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறோம். பச்சை மிளகா எதுக்குன்னா கொஞ்சம் காட்டமாக இருக்கும் ரசம், அதுக்கு தான். இப்போ நல்லா இடிச்சு இந்த பொடியை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் இதில் புளி எல்லாமே சேர்த்துருப்பாங்க, எல்லாமே சேர்த்துருப்பாங்க. வத்தல் கித்தல் மிளகு வெள்ளைப்பூடு சீரகம் எல்லாமே சேர்த்துருப்பாங்க. இதில் எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்தா ஒரு டேஸ்ட்டுக்காக எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம், அவ்வளோதான். நம்ம இடித்து வச்ச மிளகு சீரகம் வெள்ளைப்பூடை போட்டுருவோம். போட்டோன்னே நல்லா மணக்குது. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்ததை அதில் ஊற்றி விட்டுருவோம். நல்லா ஊற்ற நல்லா மணக்குது. இப்போ நம்ம நுர வரும்போது இதை இறக்கிடலாம். இப்போ நம்ம ரசம் தேவையானன்னா எவ்வளோத்துக்கு தண்ணி தேவையோ நம்ம ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நமக்கு பத்தாது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் நம்ம உப்பு இன்னும் போடலை. உப்பு நம்ம
உப்பு கம்மியாக பண்ண அதிகம் அதிகமாக இருக்குண்ணே.
உப்பு போட்டு தான் போடணும். ஆமாம் ஆமாம்.
ரசமா?
இது காலையிலையா மணி ஒரு மணி ஆகிட்டு. அங்கே பொரிச்ச மீன் பொரிக்க போகிறேன். அதுக்குள்ளே தேவையான பொடி நம்ம சிக்கன் பொடி தான். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அப்போ தான் அந்த உப்புலாம் பிடிக்கும். உப்பத்தை போட்டால் முடிஞ்சுச்சு.
அடுப்பு பற்ற வச்சாச்சு, சட்டியை வச்சாச்சு, மீன் ரெடி, பொரிக்கிறது கரண்டி ரெடி. நாலு வந்துட்டு மீன் அப்படியே திருப்போம். மீன் வந்துட்டு திருப்பி போடுவோம். அது இந்த மீன் பேர் பேர் கீழி மீன், வரிக்கீழி. நல்லாயிருக்கும் இந்த மீன். நம்ம மஞ்சள் தண்ணி ஊற்றி அவிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், பொரிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். குழம்பு வைக்க மாட்டோம், பொரிச்சு நான் பொரிச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும் இந்த மீன். ம் மீன் வந்துட்டு மீன் எடுப்போம் பாருங்க. ம் மீன் நல்லா வந்துட்டுச்சு. லைட்டாக கம்மி பண்ணிடுவோம். ம் இப்போ அடுத்து வரும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தாலும் நம்ம கரண்டி வச்சு போடுவோம். சேஃப்டி முக்கியம்.
போட்டு எங்கேயாவது
நான்
ஏய் கல்ல
நான் பொறிக்கவே இல்லை,
அவளே வர வந்துச்சு.
கனவுல வாட வராது அப்போ ஞாபகம்.
பார்த்து போனீங்க அந்த சும்மா இருக்கு. அந்த கையில வாங்கி பார்த்துட்டு அண்ணத்துக்கு கொடுக்குற மரியாதை எப்படி? ஆ, அன்னத்துக்கு கொடுக்குற மரியாதை.
அன்னத்தை பார்த்து.
அவளை கேட்டு நான் பார்த்துக்கோ பார்த்துக்கோ அப்படிதோ. எப்படியா இருக்கு?
அங்க உங்களுக்கெல்லாம் வச்சு தரலையே, நீங்கள் சாப்பிட்டா இல்லையா?
இல்லையா வசி?
எழுப்பிக்கலாமே, ரசம் வச்சுக்கலாமே.
ஏண்ணே ஏன் சாப்பிட வேண்டியதானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரொம்ப பேசுறாருலாம் வீடியோல கடை மட்டும் மாத்தி பண்ணிக்கிறேன் அப்படின்னு.
கவர்ச்சியான பொருளை ஃபுல்லாக அப்படியே மங்களாக்கலாம். நான் சொல்லிட்டு வெட்டும் போது சொல்றேன், இந்த கவர்ச்சி ஃபுல்லாக மங்களாக்கணும்.
இல்ல ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இல்லைன்னா அந்த இதில் ஒரு ஹார்ட் படத்தை போட்டு விட்டுறப்ப.
நான் அப்பளம் வாங்குங்க.
அப்பளம் பொரிக்காங்க.
ஏய் போட்டு அடிக்காண்டா, இங்கிட்டு வர்றான் அங்கிட்டு வர்றான், ஓடுறான், அடிக்கிறான், திருப்புறான்.
அப்பளம் ப்ளீஸ்.
வருதுங்க, பொரிங்க.
என்னவாப்பா இப்படி கோவப்பட்டுட்டு இருக்காரு? பொரிச்சு தானே இருக்கு. ரெண்டு தான் பொரிச்சான், ரெண்டா அவ கையில கொடுத்துருக்கேன். வாங்க கொண்டு பொரிச்சு முதல்ல அவங்களுக்கு கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க.
உயிரோட இருக்கானே
என்ன
பிள்ளை.
அந்த இது இல்லை, இந்த கரண்டி மல்லாக்க போட்டுருக்கேன்னா இந்த கரண்டி.